அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. மத்திய மலைநாட்டில் மூன்று தசாப்தங்களாக இயங்கி வரும் அல் ஹக்கீமியா அரபு கல்லூரியின் கல்வி பயணத்தில் மாணவர்களின் ஆற்றல்களை வெளிக்கொண்டு வர மாணவர்களுக்கிடையில் நடாத்தப்படும் உள்களப் போட்டிகளில் ஒரு அங்கமான கன்சுல் Quran அல் குர்ஆன் மனனப் போட்டி ஷரியா பிரிவில் இருக்கும் நூற்றுக்கும் மேற்பட்ட ஹாஃபில்களுக்கு மத்தியில் நடாத்தப்பட்டு அவர்களுக்கான பரிசளிப்பு விழா கடந்த பதிமூன்றாம் திகதி கல்லூரி வளாகத்தில் மிக விமர்சையாக நடைபெற்றது. கல்லூரியின் கௌரவ தலைவர் அல்ஹாஜ் அப்துல் ரஷீத் அவர்களின் தலைமையிலும் கல்லூரியின் கௌரவ அதிபர் உஸ்தாத் அஷேக் ஹிதாயத்துல்லா ரசீன் ரஹ்மானி ஹசரத் அவர்களின் வழிகாட்டலிலும் இடம்பெற்ற இவ்விழாவுக்கு பிரதம பேச்சாளராக வெளம்பொட ஹிதாயா ஜும்மா மஸ்ஜிதின் பிரதம இமாம் அஷேக் ஹலீலுர் ரஹ்மான் சலாமி ஹசரத் அவர்கள் கலந்து சிறப்பித்ததுடன் இன்னும் பல மூத்த உலமாக்கள், ஊரின் முக்கியஸ்தர்கள், சிறப்பு அதிதிகள், பெற்றோர்கள் என பலரும் கலந்து சிறப்பித்தனர். நிகழ்வுகள் யாவும் அன்றைய தினம் மகரிப் தொழுகையுடன் ஷரியா பிரிவில் ஐந்தாம் வகுப்பில் கல்வி கற்கும் மாணவர் அல் ஹாஃபில் முஆத் நெஹ்ஃபர் அவர்களின் கிராத்துடன் ஆரம்பமானது. அதனைத் தொடர்ந்து கல்லூரியின் கௌரவ தலைவர் அல்ஹாஜ் அப்துல் ரஷீத் அவர்களால் வரவேற்புரையும் தலைமையுரையும் நிகழ்த்தப்பட்டது. அதனை அடுத்து கல்லூரி மாணவர்கள் அழகானதொரு வரவேற்பு கீதத்தை பாடி வந்தோரை மகிழ்வித்தனர்.
தென்றல் வீசும் மாலை அல் Quran இன் சோலை, வருக வருக வாரி திருமறை சுமந்தோர் காணி. மலையக மண்ணின் வாசம் இலங்கை எங்கும் வீசும், மறையொளி சுமக்கும் மாணாக்கள் கூடும் கல்வி கூடம், ஹக்கீமியா பீடம் கல்வி செல்வ கூடம். கவிவரிகளினாலும் பெருமை உலகம் சொல்லும் நேரம். அன்றொரு நாள் சிறு வயதினிலே தாயின் அன்பை பிரிகையிலே, அன்றொரு நாள் சிறு வயதினிலே தாயின் அன்பை பிரிகையிலே, பிரிவின் வழியில் விழிகளிலே கண்ணீர் குளமாய் மாறியதே, கண்ணீர் குளமாய் மாறியதே. தென்றல் வீசும் தென்றல் வீசும் மாலை அல் Quran இன் சோலை, வருக வருக வாரீர் திருமறை சுமந்தோர் காணீர்.
நிகழ்ச்சிகளில் அடுத்து கல்லூரியின் உப அதிபர் அஷேக் அப்சல் அஸ்ஹரி ஹசரத் அவர்களால் கன்சுல் Quran மனனம் போட்டி பற்றிய ஓர் அறிமுகம் வழங்கப்பட்டது.
இந்த போட்டியுடைய அமைப்பு என்னாண்டா, ஐந்து சுற்றுகளை கொண்ட ஒரு போட்டி. முதல் சுற்றில் ஆறு ஜுசுக்கள், இதில் அறுபது சராசரிக்கு மேலால் சித்தியடையும் மாணவர்கள் இரண்டாம் சுற்றுக்கு தகுதி பெறுவார்கள். இரண்டாம் சுற்றில் பதினெண்டு பனிரெண்டு ஜுசுக்களை போட்டி நடைபெறும். அதில் அறுபதுக்கு மேலால் சராசரி எடுக்கும் மாணவர்கள் மூன்றாம் சுற்றுக்கு தகுதி பெறுவார்கள். பதினெட்டு ஜுசுகளில் மூன்றாம் சுற்று நடைபெறும். அதில் அறுபது புள்ளிகளுக்கு மேலால் எடுக்கும் மாணவர்கள் நான்காம் சுற்றுக்கு இருபத்தி நாலு ஜுசுக்களில் போட்டியிடுவார்கள். ஐந்தாம் சுற்று முப்பது ஜுசுக்களில் போட்டி நடைபெறும். அந்த முப்பது ஜுசுக்களில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கான பரிசளிப்பு விழாதான் இன்றைய இந்த மாபெரும் விழாவாக கொண்டாடப்பட்டு கொண்டிருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ், அந்த அடிப்படையில் அந்த நூற்றி ஆறு ஹாஃபில்களில் ஐந்து சுற்றுகளிலும் சித்தி பெற்ற சித்தியடைந்த இருபத்தி நாலு ஹாஃபில்களை கௌரவிக்கும் ஒரு விழாவாக தான் இன்றைய விழா நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதே போன்ற எமது எமது கல்லூரியை பொறுத்தவரையில் சில தினங்களை அறிமுகப்படுத்தி அதற்கான வைபவங்கள் நடைபெறுவதுண்டு. யௌமுல் லுகா என்ற அடிப்படையில் அரபு மொழியை மாணவர்களுக்கிடையில் மேம்படுத்துவதற்காக வேண்டி விசேட போட்டிகள் நடாத்தப்படும். சென்ற வருடம் அதற்கான போட்டி நடாத்தப்பட்டு மிக விமர்சையான முறையில் அந்த பரிசளிப்பு விழா நடைபெற்றது. அந்த அடிப்படையில் இன்றைய தினம் யௌமுல் Quran என்ற அடிப்படையில் அந்த கன்சுல் Quran போட்டியில் பரிசளிப்பு விழாவும், சென்ற ரமலானில் மாணவர்களுக்கிடையில் Quran ஓதும் போட்டி நடைபெற்று அதில் அதிகூடிய Quran ஓதிய மாணவர்களுக்கான பரிசளிப்பும், அதே போன்று இன்றைய தினம் Quran ஐ ஹிஃபுல் செய்து முடிக்கக்கூடிய மாணவர்களுக்கான ஒரு நிகழ்வாகவும் இந்த நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இதன் நோக்கம் இக்கல்லூரியில் கஷ்டப்பட்டு ஹாஃபில்களான மாணவர்கள் தமது Quran ஐ பாதுகாத்து கொள்ள வேண்டும். அதற்காக வேண்டிய ஒரு சந்தர்ப்பம். இதை முன்னுதாரணமாக எடுத்து எதிர்வரக்கூடிய போட்டிகளிலும் தமக்கான பரிசுகளையும் மாணவர்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டிதான் இவ்வாறான நிகழ்வுகள் நடைபெறுகிறது.
அதனை அடுத்து ஷரியா பிரிவு ஐந்தாம் வகுப்பில் கல்வி கற்கும் மாணவர் அல் ஹாஃபில் ராஷித் நௌஷாத் அவர்களால் இயற்றப்பட்ட அல் Quran ஐ பற்றிய கவிதையொன்று சபையில் முன்வைக்கப்பட்டது.
அறிவின் கருவூலமாம் அகிலத்தின் அற்புதம் அல் Quran. இருபத்து மூன்று வருட இறை வாசகங்கள், இருபத்து மூன்று வருட இறை வாசகங்கள் இலங்கிடும் மாமறை அல் Quran, இலங்கிடும் மாமறை அல் Quran. ஈருலகில் பயன் தருவதும் நலன் புரிவதும், ஈருலகில் பயன் தருவதும் நலன் புரிவதும் அருளாளனின் அருள் மறைதான், அருளாளனின் அருள் மறைதான். இருண்டு கிடந்த ஜாஹிலிய தேசத்தை, இருண்டு கிடந்த ஜாஹிலிய தேசத்தை இரையச்சத்தின் பால் திருப்பியதும் அருள் மறைதான், இரையச்சத்தின் பால் திருப்பியதும் அருள் மறைதான். படிக்க படிக்க தூண்டும் அறிவியலும் அருள் மறைதான், படிக்க படிக்க தூண்டும் அறிவியலும் அருள் மறைதான். பொருட்செறிவும் கருத்தெளிவும், பொருட்செறிவும் கருத்தெளிவும் பிரச்சினைக்கு தீர்வும் வாழ்க்கைக்கு வழியும், பிரச்சினைக்கு தீர்வும் வாழ்க்கைக்கு வழியும் வழங்கிடும் மாமறை அல் Quran, வழங்கிடும் மாமறை அல் Quran. அத்தகைய அரும் பொக்கிஷத்தினை, அத்தகைய அரும் பொக்கிஷத்தினை அகத்தினில் சுமந்த நாமெல்லாம் பாக்கியசாலிகள், அகத்தினில் சுமந்த நாமெல்லாம் பாக்கியசாலிகள்.
நிகழ்ச்சிகளில் தொடர்ந்து அல் Quran ஒன்று சேர்க்கப்பட்ட வரலாற்று சுருக்கம் என்ற தலைப்பில் அழகானதொரு உரையை அல் ஹாஃபில் அப்துல்லா அன்சார் அவர்கள் வழங்கினார்.
சஹாபி தான் ஸைத் பின் சாபித் ரலியல்லாஹு அன்ஹு. இவங்க என்ன செய்வாங்க, ரசூலுல்லாஹ்வுக்கு வரக்கூடிய அந்த ஆயத்துக்களை அழகான முறையில் எழுதி எழுதி வருவாங்க. இப்போ ரசூலுல்லாஹ்வுடைய கடைசி காலம் வருது, பொய் நபிமார்கள் தோன்ற ஆரம்பிக்கிறாங்க. அதுல முக்கியமான ஒருத்தர் தான் முசைலமத்துல் கத்தாப் என்று சொல்லக்கூடியவர். இப்ப ரசூலுல்லாஹ்வுடைய வஃபாத்துக்கு பின்னால அபூபக்கர் ரலியல்லாஹு அவங்க ஹிலாஃபத்துக்கு வராங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு அவங்களுடைய ஹிலாஃபத்துல இந்த முசைலமத்துல் கத்தாப் என்று சொல்லக்கூடிய மனிதருடைய குழப்பம் அதிகரிக்குது, இவர ஃபித்னா கூடுது. எந்த அளவுக்குன்னு சொன்னா ரெண்டு யுத்தம் நடக்குது. முதலாவது பிஅ்ரே மஊனா, ரெண்டாவது யமாமா. இந்த ரெண்டு யுத்தத்திலையும் எழுபது எழுபது ஹாஃபிஸ்மார்கள் கொலை செய்யப்படுறாங்க. எந்த அளவுக்குன்னு சொன்னா முஸ்லிம்கள் இஸ்லாத்தை விட்டுட்டு மதம் மாற ஆரம்பிக்கிறாங்க. இந்த நேரத்தில் உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, அமீருல் முஃமினீனே அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு, முஸ்லிம்கள் மதம் மாற ஆரம்பிக்கிறாங்க, ஹாஃபிஸ்கள் கொலை செய்யப்படுறாங்க, நாங்க என்ன செய்வோம், இந்த Quran ஐ ஒன்று சேர்ப்போம், இந்த Quran ஐ ஒன்று சேர்ப்போம் என்ற மஷூராவை முன்னுக்கு வைக்கிறாங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, கைஃப அஃஅலு ஷைஅன் லம் யஃஅல்ஹு ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ரசூலுல்லாஹ் செய்யாத ஒரு விஷயத்தை நான் எப்படி செய்யறது, ரசூலுல்லாஹ்வே செய்யாத ஒரு விஷயத்தை நான் எப்படி செய்யறது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ற நேரத்தில் உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, வல்லாஹி வல்லாஹி ஹைர், அல்லாஹ் மீது சத்தியமா சொல்றேன், அது சரிதான், இருந்தாலும் ஹாஃபிஸ்மார்கள் அழிக்கப்படுறாங்க, கொலை செய்யப்படுறாங்க என்ற ஒரு காரணத்துக்காக நாங்கள் Quran ஒன்று சேர்ப்போம் என்று வற்புறுத்துறாங்க. அல்லாஹ் இந்த நேரத்தில் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹுடைய உள்ளத்தில் ஒரு உதிர்ப்பை போடுறான், நாங்கள் Quran ஐ ஒன்று சேர்ப்போம்.
அதனை அடுத்து இவ்விழாவுக்கு பிரதம பேச்சாளராக கலந்து சிறப்பித்த அஷேக் ஹலீலுர் ரஹ்மான் சலாமி ஹசரத் அவர்கள் அல் Quran ஐ சுமந்தவர்களின் பெருமதியை பற்றி உருக்கமான ஓர் உரையை நிகழ்த்தினார்.
விதமான அற்புதங்களில் Quran Quran ஆக இருப்பதே அற்புதம்தான். அல்லாஹ் தாலா மிகச்சிறிய சூரா சூரத்துல் கௌசர், மூணே மூணு ஆயத். இன்னா அஅதைனாக்கல் கௌசர் ஃபஸல்லி லிரப்பிக வன்ஹர் இன்ன ஷானிஅக ஹுவல் அப்தர். மூணு ஆயத். இந்த மூன்று வசனங்களுக்குள்ளால் வைத்திருக்கிற அற்புதங்கள் என்ன? தனியாக நூட்கள் தொகுக்கப்பட்டிருக்குது. அதில் ஒரு வகைதான் நான் இந்த இடத்துக்கு பொருத்தம் என்று நினைத்து சொல்கிறேன். அல் இஅஜாசுல் அததி. Quran உடைய அற்புதங்களில் ஒரு வகை அற்புதத்துக்கு பெயர் எண்ணிக்கை சார் அற்புதங்கள். Quran உடைய வார்த்தைகளும் அதனுடைய கையாடல் முறைகளும் ஒரு விதமான வித்தியாசமானது. இந்த சூரத்துல் கௌசரை பொறுத்தவரையில் அல்லாஹ் இதில் என்ன சொன்னான்? நபியே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், உங்களுக்கு கௌசரை தந்தோம், நிறைய நலவுகளை தந்திருக்கிறோம். ஆகவே அதற்கு நன்றி செலுத்தும் முகமாக சல்லி ரப்பிக், உமது ரப்புக்காக தொழுது, வன்ஹர் நஹர் அறுத்து பலியிடுங்கள். இன்ன ஷானிஅக ஹுவல் அப்தர், உங்களது விரோதி ஆசுபுனுவாயில் அது அந்த அந்த வசனம் இறங்கியதற்கு காரணமாக இருந்தவர்கள் அவர்கள் அஃபாக்கியசாலிகள். இவ்வளவுதான் இந்த சூறால சொல்லப்பட்டிருக்குது கருத்து தர்ஜமா. ஆனால் இந்த சூறாவில் அல்லாஹ் தொழுது அறுத்து பலியிடுங்கள் என்று சொல்கிறான். தொழுகைக்கு பின்னால் அறுத்து பலியிடுதல் என்பது சம்பந்தப்படுவது ஈதுல் அல்ஹாவில்.
ஈதுல் அல்ஹாவில், ஹஜ் பெருநாளில். அன்பான அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த சல்லி வன்ஹர், தொழுது அருங்கல் என்று சொன்னது துல்ஹஜ் பிறை பத்தாகிய ஈதுல் அல்ஹாவில் தான் என்பதற்கு என்ன ஆதாரம்? இதை நிறுவ வருகிற உலமாக்கள் அப்படி ஓரத்தில் நின்று பேசுகிறாங்க. நான் சொல்லல நேரடியாக அதில் அர்த்தமே இதுதான் என்று, ஓரத்தில் நின்று பார்ப்பவர்களுக்கு தெரிந்தது. இந்த மூன்று வசனங்களிலும் ஒவ்வொரு வசனத்தை எடுத்து எழுத்துக்களை எண்ணி பாருங்க. இன்னா அத்தைனாக்கல் கௌசர் பத்து எழுத்து, ஃபஸல்லி லிரப்பிக வன்ஹர் பத்து எழுத்துக்கள், இன்ன ஷானிஅக ஹுவல் அப்தர் பத்து எழுத்துக்கள். இந்த மூன்று வசனங்களிலும் திரும்ப திரும்ப வருகிற ஹர்ஃப் அலிஃப் பத்து தடவைகள் வந்திருக்கின்றன. சும்மா வந்துச்சா இதெல்லாம்? அந்த சூரத்துல் கௌசரில் ஒரே ஒரு தடவை சொல்லப்படுகிற ஏனைய எழுத்துக்கள் அப்படின்னு பார்த்தாலும் அதுவும் பத்து எழுத்துக்கள். அந்த சூரா முடிகிற ரா அல்பபெட்ல எத்தனாவது எழுத்து? அலிஃப் பா தா சா ஜீம் ஹா ஹா தால் தால் ரா. أعطيناك الكوثر فصلي لربك وانحر إن شانئك هو الأبتر. என்னமோ பத்துல சுத்துது இல்லையா?
நிகழ்ச்சிகளில் இடையே அழகான ஓர் இஸ்லாமிய கீதத்தை மூன்றாம் வகுப்பில் கல்வி கற்கும் மாணவர் அல் ஹாஃபிஸ் முபீன் முஹம்மது அலி அவர்கள் பாடியிருந்தார். அந்த இஸ்லாமிய கீதத்தை தொடர்ந்து நமது கல்லூரியின் உஃப அதிபர் உஸ்தாத் அஷேக் அப்சல் அஸ்ஹரி ஹசரத் அவர்களின் செல்வ புதல்வர் அல் ஹாஃபிஸ் அப்துல் ஹக்கம் அவர்களும்
من الله وما الله بغافل عما تعملون. تلك أمة قد خلت لها ما كسبت ولكم ما كسبتم ولا تسألون عما كانوا يعملون.
வளகணியைச் சேர்ந்த சகோதரர் ரியாஸ் அவர்களின் புதல்வர் அல் ஹாஃபிஸ் ஜைன் அவர்களும் சபையோர் முன்னிலையில் புனிதல் Quran ஐ மனனம் செய்து முடிக்கும் நிகழ்வும் இடம்பெற்றது.
تلك أمة قد خلت لها ما كسبت ولكم ما كسبتم ولا تسألون عما كانوا يعملون.
இந்நிகழ்வுகளை தொடர்ந்து கல்லூரியின் கௌரவ அதிபர் நாடறிந்த மார்க்க சொற்பொழிவாளர் அஷேக் உஸ்தாத் ஹிதாயத்துல்லா ரசீன் ரஹ்மானி ஹசரத் அவர்களால் அதிபர் உரை நிகழ்த்தப்பட்டு,
பதினஞ்சு வருஷம் கோமா ஸ்டேஜில் இருந்த ஒரு தாய் ஒரு கணவன் மனைவியிட துவா, சூரத்துல் பக்கரா, Quran ஐ வச்சு கேட்போம். எங்களோட முழு உலகத்திலே உள்ள பிரச்சனைகளுக்கும் அல்லாஹ் பதில் இந்த கலாம்ல வச்சுக்கிறான். முழு உலகத்தில் உள்ள விஞ்ஞானம் அசந்து போகுது. வரிக்குதிரை எடுத்துட்டு பார்த்தா உலகத்துல ரெண்டு லட்சம் வரிக்குதிரைகள் இருந்துச்சு. அவருடைய கணிப்பீட்டின் படிக்கு ஒரு வரி குதிரை கூட அந்த வரியிலே ஒன்றுபட்டதில்லை. இரு இருபது லட்சமும் வித்தியாசமானதான் உலகத்துல. அப்ப யோசிச்சார், அப்படி வரிக்குதிரை இருந்தா புலி அதனுடைய கோடு அது வித்தியாசம். சுபஹானல்லாஹ். அதுக்கு பின்னால மிருகங்களோட தோற்றம் ஒன்று போல் இருந்தாலும் அது வித்தியாசம். இப்படியாக மிருகங்களில் இருக்கும் புள்ளிகள் கூட, பறவைகளில் இருக்கும் இறக்கைகள் கூட வித்தியாசம் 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 என்பதை கண்டுபிடிக்கின்றார். கண்டுபிடித்ததன் பின்னால் மனிதரின் முகங்கள் வித்தியாசம். சுபஹானல்லாஹ். மரத்தின் இலைகள் வித்தியாசம். ஒன்று கூட அல்லாட்ட பிரதி இல்லை, எல்லாமே குவாலிட்டி ஒரிஜினல் தான். ஒன்றை பார்த்து ஒன்று அல்லாஹ் அடிச்சில்லை. சுபஹானல்லாஹ். சொல்றாரு, மனிதனுடைய தோற்றம் என்ன? பனி மழை பொழிகிறது, ஸ்னோ, எத்தனை கோடிக்கணக்காக ஸ்னோ கொட்டும். ஒரு ஸ்னோ கூட இன்னொரு ஸ்னோ மாதிரி இல்லையா? அல்லாஹ்வோட குதிரத்தை பாருங்க. அதையும் சொல்லிட்டு சொல்லுகிறார், இதற்கு முன்னால் வந்த ஸ்னோக்களும் இதற்கு பின்னால் வரும் ஸ்னோ கட்டிகளும் பனிக்கட்டிகளும் ஒன்றோடு ஒன்றில்லை. மழை துளிகளும் வித்தியாசமானது, ஒன்றோடு ஒன்றில்லை. ஒவ்வொன்றையும் தனித்தனியாக படைத்திருக்கிறான் அல்லாஹு தாலா. சுபஹானல்லாஹ். அவர் இந்த சத்தியத்தை Quran உக்குள் பார்க்கிறார். அயஹ்சபுல் இன்சானு அல்லன் நஜ்மா இதாமா. மனிதனுடைய முகம் வித்தியாசம், மனிதனுடைய குரல் வித்தியாசம், மனிதனுடைய தோற்றம் வித்தியாசம், மனிதனுடைய சத்தம் வித்தியாசம், மனிதனுக்குள்ளே இருக்கும் சகோதரர்களே கை ரேகைகள் வித்தியாசம். இந்த கை ரேகைகளுடைய வித்தியாசத்தை அல்லாஹ் Quran ல சொல்லியிருக்கிறான். அல்லாஹ் படைத்த படைப்புகள் ஒவ்வொன்றும் தனித்துவமானது. படைச்ச ரப்புல் ஆலமீன் ஃபதபாரக்கல்லாஹு அஹ்சனுல் காலிகீன். அவன் தான் சொல்றான் Quran ஓட வாங்கோன்னு சொல்லி, Quran எடுங்கோன்னு சொல்லி. அஃபலா யன்துரூன் போனாங்க ஒட்டகத்துக்கு கீழே. விஞ்ஞானத்தை தலை சாய்க்க வைத்தது Quran.
இறுதியில் போட்டிகளில் இறுதி சுற்றுக்கு தகுதி பெற்ற இருபத்தி நான்கு மாணவர்களில் இருபத்தி ஒரு மாணவர்களுக்கு ஆறுதல் பரிசுகளும், முதலாம், இரண்டாம், மூன்றாம் இடங்களை பிடித்த மாணவர்களுக்கு புனித உம்ரா பயணத்திற்கான பரிசும் வழங்கப்பட்டு அதிபர் அவர்களின் துஆவோடு நிகழ்ச்சிகள் யாவும் அல்லாஹ்வின் அருளால் இனிதே நிறைவு பெற்றது. அல்ஹம்துலில்லாஹ்.